வணக்கம் வணக்கம் welcome back to our channel. என்றும் அன்புடன் நான் உங்கள் லக்ஷ்மி. இன்றைக்கி நம்ம சேனலில் அறிவோம் ஆன்மீகம்ல நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆன்மீகம்னா என்ன? ஆன்மீகம்னா என்னன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கிறீங்களா? டெய்லி கோயிலுக்கு போகிறது, நெத்தி நிறைய விபூதி இடுறது, அப்புறம் கோயிலுக்கு போய் நல்லா வலம் வருவது, ஆன்மீக சான்றோர்களுடைய அறிவுரை கேட்கிறது, தவம் இருக்கிறது, விரதம் இருக்கிறது, இதுதான் ஆன்மீகம் நீங்கள் நினச்சிட்டு இருக்கிறீங்களா? அதுக்காக இதெல்லாம் ஆன்மீகம் இல்லைன்னு நான் சொல்லலை. இவை எல்லாம் ஆன்மீகத்தின் ஒரு அங்கங்கள். ஆனால் ஆன்மீகத்தோட முதல் படி என்னன்னுங்கிறது என்ன அப்படின்னா, நெத்தி நிறைய விபூதி பூசிட்டு எந்த நேரமும் இறைவனோட நாமத்தை உச்சரிச்சுக்கிட்டு எல்லாரும் பார்க்குறபடி நான் கோயிலுக்கு போய் கோயிலுக்கு நன்கொடை செய்கிறது, இல்லை அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிறது, இது மட்டும் ஆன்மீகம் கிடையாதுங்க. மனசில் தீய எண்ணங்கள் இல்லாமல் அடுத்தவங்களுக்கு நல்லது செய்யாட்டாலும் கெடுதல் செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு மனசாட்சிக்கு பயந்து வாழ்கிறோம்ல, அதுவும் ஒரு வகையான ஆன்மீகம்தான். நெக்ஸ்ட்டு, மணிக்கணக்காக என்னால் வந்து பூஜை செய்ய முடியாது, ஆனால் இறைவனை ஒரு நிமிஷம் வணங்கினாலும் எந்த வித சிந்தனையின்றி மன சஞ்சலமின்றி ஆத்மார்த்தமாக வணங்கி என் வாழ்க்கையில் அனைத்துமே நீ தான் இருக்கிற, இந்த உடலை படைச்சது நீ தான், இந்த உடலை நீ தான் வழி நடத்தி செல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை சரணடைஞ்சு அவனை சரணடைஞ்சு எனது கடமைகளை மிகச்சரியாக நான் செயல்படுத்துறதுக்கு எனக்கு நீ வந்து உதவி பண்ணு அப்படின்னு சொல்லி நம்ம சரணடைகிறோம்ல, அதுவும் ஒரு வகையான ஆன்மீகம்தாங்க. இந்த ரெண்டுலேயுமே நமக்கு மெயினாக நமக்கு இருக்க வேண்டியது ஒன்றே ஒன்று தான், அன்பு. அதைத்தான் திருமூலர் அவருடைய திருமந்திரத்தில் சொல்லியிருக்கிறாரு. அன்பும் சிவமும் இரண்டென்பர் அறிவிலார், அன்பே சிவமாதாரும் அறிகிலார், அன்பே சிவமாதாரும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே. அதுக்கு மீனிங் என்ன அப்படின்னா, அன்பு வேறு சிவம் வேறு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறவங்க வந்து அறிவில்லாத மூடர்கள். அன்பே சிவமும் என்பதை யாருமே இங்கே அறிஞ்சிக்கல. அன்பே சிவமாதாரும் அறிகிறார். அன்பு தான் சிவம் அப்படின்னு யார் அறிஞ்சுக்கிறாங்களோ பிறகு அவர்களே அன்புருவான சிவமாய் வாழ்ந்திருப்பார்கள். அதாவது அடுத்த உயிருக்கு வந்துட்டு தீங்கு நேரக்கூடாது நம்மளால் அப்படின்னு சொல்லிட்டு எவன் ஒருவன் பிற உயிர்களிடத்தில் அன்பை செலுத்துகிறானோ அவன் எம்பெருமானான சிவபெருமானாகவே வாழ்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அன்புதான் சிவம், சிவம்தான் அன்பு அப்படின்னு சொல்கிறாரு திருமூலரின் அவருடைய திருமந்திரத்தில்.
இதுலேருந்தே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், நம்ம மனசில் ஆயிரம் தழுட்டு அழுக்க வச்சுட்டு வஞ்சகத்தை வச்சுட்டு இறைவனை போய் கும்பிட்றதுல எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. அதே திருமூலர் இன்னொரு திருமந்திரத்தில் சொல்லியிருக்கிறாரு. என்ன அப்படின்னா, யாவர்க்குமாம் இறைவருக்கொரு பச்சிலை, யாவர்க்குமாம் பகவுக்கொரு வாயுரை, யாவர்க்குமாம் உண்ணும் போதொரு கைப்பிடி, யாவர்க்குமாம் பிறருக்கு இன்னுரை தானே. இதோட அர்த்தம் என்னன்னா, இறைவன் வந்து என்ன நம்மள்கிட்ட எதிர்பார்க்குறாரு அப்படின்னா துயவான அன்பு. அதாவது பகவான் வந்து கோயிலுக்கு வரும்போது நம்மள்கிட்ட பக்தியை தான் எதிர்பார்க்குறாரு. பக்தன் கையில் என்ன கொண்டு வரான் அப்படின்னு அவர் பார்க்குறதில்ல. ஒரு சில பச்சிலைகளை நீங்கள் போட்டாலே இறைவன் வந்து திருப்தி அடைஞ்சிருவார். அதாவது வில்வம் நீங்கள் ஒரு கொஞ்சம் வில்வம் உங்களால் ஒரு கைப்பிடி வில்வம் நீங்கள் கொடுத்தா கூட சிவபெருமான் திருப்தி அடைஞ்சிருவார். ஒரு கைப்பிடி துளசியை கூட விஷ்ணு மகாவிஷ்ணு வந்து திருப்தி அடைஞ்சிருவார். ஒரு கைப்பிடி அருகம்புல்லை கொடுத்தா விநாயகர் பெருமான் திருப்தி அடைஞ்சிருவார். உங்களால் இது முடியலையா, ஒரு கைப்பிடி புல் எடுத்து பசுவுக்கு நீங்கள் தானமாக கொடுங்க. முப்பத்து முக்கோடி தேவதர்களுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். இதுவும் என்னால் முடியல அப்படின்னா யாவர்க்குமாம் உண்ணும் போதொரு கைப்பிடி, யாரோ ஒருத்தருக்கு நீங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டில் ஒரு கைப்பிடி சாப்பாடை நீங்கள் அன்னதானம் கொடுங்க. அது உங்களால் அதுவும் முடியலையா, நீங்கள் மூச்சை பேச்செல்லாம் அடக்க வேண்டாம், உங்கள் நாவை அடக்குனாலே போதும். அதாவது யாவர்க்குமாம் பிறருக்கு இன்னுரை தானே. அடுத்தவங்களுக்கு உங்களால் கடுமையான சொற்கள் பேசி அவங்க மனசை கஷ்டப்படுத்தாமல் இருந்தாலே போதும். அதாவது ஒருத்தர் உங்கள்கிட்ட வந்துட்டு ஒரு உதவின்னு ஒன்று கேட்டு வராங்க அப்படின்னா அது இல்லைன்னு நீங்கள் சொன்னாலும் அதை இனிமையான சொல்லலை சொல்லணும், மூஞ்சில் அடித்த மாதிரி நீங்கள் சொல்லக்கூடாது. அதுதான் கடுமையான சொற்களை பேசாமல் இனிய சொற்களை பேசினாலே போதும். இதுலேயே நம்ம வந்துட்டு இதுதான் ஆன்மீகத்தோட முதற்படி. ஆன்மீகம் அப்படின்னாலே அன்பு. ஆன்மீகத்தோட முதற்படி அன்பு தான். அதுக்காக அவரவர் வசதிக்கு ஏற்றபடி இறைவனை நம்ம வழிபட்டுக்கலாம். ஒரு கைப்புல் ஒரு கைப்பொறி கொடுத்தாலே விநாயகர் பெருமான் வரும். நீங்கள் நிறைய இடத்துல நீங்கள் பார்த்துருப்பீங்க, நீங்களே செஞ்சுருப்பீங்க. அதாவது எல்லா ஃபங்க்ஷனும் வரும், கிருஷ்ண ஜெயந்தியாக இருக்கட்டும், சரஸ்வதி பூஜையாக இருக்கட்டும், நம்ம தீபாவளியாக இருக்கட்டும், அதுக்கான அதுன்னு விநாயகர் சதுர்த்தி, இந்த மாதிரி ஃபங்க்ஷன்லாம் நம்ம வந்து ஒரு கைப்பிடி அவலையும் பூரி பொட்டுக்கடலை இது வைக்காமல் யாருமே நம்ம கும்பிட மாட்டோம். ஏன்னா விநாயகருக்கு நீங்கள் வந்துட்டு வகை வகையாக வச்சா முடியலை எனக்கு அப்படின்னா ஒரு கைப்பிடியும் அவல் பொரி வச்சாலே போதும். அதே மாதிரி தான் கிருஷ்ண பரமாத்மா, அவருக்கும் எது நீங்கள் பண்ட பலகாரம் எவ்வளோ இது வச்சாலும் ஒரு கைப்பிடி அவல் நம்ம வைப்போம்.
சரஸ்வதி பூஜை ஆனாலும் சரி. ஸோ இறைவன் நம்மள்கிட்ட கேட்குறது வந்துட்டு பெருசு பெருசாக இல்லை, அவரவர் சக்திக்கு ஏற்ற மாதிரி நம்ம செஞ்சுக்கணும். என்னால் இதுதான் முடியுங்கிறக்க எளிமையாக அவர் நம்மள்கிட்ட விரும்புகிறது. அவரே நம்மள்கிட்ட எளிமையாக தான் நம்மள்கிட்ட விரும்புகிறாரு. அப்படிங்கும்போது நம்ம மற்ற உயிர்களிடத்துல எப்படி அன்பு செலுத்தணும்? ஏன் அவங்கள ஏற்ற இறக்கமாக நம்ம பார்க்கணும்? முதல்ல அடுத்தவங்கள நம்ம பார்வையில் அடுத்தவங்கள பார்க்கும்போது ஏற்ற இறக்கமாக பார்க்கறத முதல்ல விடுங்க. நீங்கள் கோயிலுக்கு போய் நல்லா வ வளம் வந்து கோயில்களுக்கு நிறைய செஞ்சுட்டு அடுத்தவங்கள நீங்கள் துச்சமாக பார்க்கும்போது அவங்க மனசுக்குள்ளேயும் அந்த இறைவன் இருக்கிறார். அவங்களும் அதே இறைவனை தான் வழிபடுறாங்க. நீங்கள் துச்சமாக நினைக்கிறது அவங்கள இல்லை, அவங்க மனசுக்குள்ளே இறைவனையும் சேர்த்து தான். அப்போ நீங்கள் அந்த இறைவனை உள்ளே போய் வணங்கிட்டு வர்றதுல என்ன பிரயோஜனம் இருக்குன்னு கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். இதுக்கப்புறமா அது நம்மளை மாதிரி இருக்கிற சக உயிர்களையும் மதிக்க கற்றுக்கொள்ளுங்க. நான் உயர்ந்தவன், நீ வந்து வசதியில் தாழ்ந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு போங்க. நீங்களும் அதே சாமியை தான் கும்பிட்றீங்க, அவங்களும் அதே சாமியை தான் கும்பிட்றீங்க. நீங்கள் அவங்கள துச்சமாக நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் அவங்கள மட்டும் நினைக்கல, திரும்பியும் சொல்கிறேன், அவங்க வழிபடுற அந்த கடவுளை தான். நீங்கள் உள்ளே போய் அவ்வளோதையும் செஞ்சுட்டு வெளியே வந்துட்டு இவங்கள நீங்கள் துச்சமாக நினைக்கும் போது நீங்கள் செஞ்சதில் என்ன பலன் இருக்குது, என்ன பிரயோஜனம் இருக்குன்னு கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள், இப்போ புரிஞ்சிருக்கும். அதே மாதிரி நம்மள கோயிலுக்கு போகிற நிறைய பேர் என்ன செய்கிறோம் அப்படின்னா, கோயிலுக்கு போகிறோம், போயிட்டு இறைவனன் முன்னாடி நின்று கும்பிடும் போது நல்லா கும்பிடுவோம். ஆனால் கோயிலை வலம் வரும்போது பார்த்திங்கன்னா கதை அவ்வளோ பேசுகிறோம். நம்ம பேசுகிற கதைகள் வந்து அடுத்தவங்களுக்கு எவ்வளோ டிஸ்டர்பன்ஸாக இருக்கணுங்கிறத ஒரு நிமிஷம் யோசனை பண்ணி பாருங்கள். ஏன்னா கோயில்களுக்கு செல்கிறதுல எல்லாரும் ஒரே மனநிலையில் வர்றது கிடையாது. அவரவர் அவரவர் மன வருத்தங்களை இறக்கி வைக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு வர்றவங்க நிறைய பேருங்க. அதாவது என்னால் வந்துட்டு சொல்லி அழறதுக்கு எனக்கு யாரும் இல்லை, எனக்கு நீ தான் இருக்கிற, உன்கிட்ட வந்து நான் சொன்னேன்னா என்னுடைய மனசோடைய பாரம் இறங்குன மாதிரி இருக்கும். அந்த குறைய நீ மெதுவாக எனக்கு தீர்த்து தருவ. இந்த நிமிஷமே அது குறை எனக்கு நிவர்த்தி பண்ணி தரட்டாலும் பின்னாடி நீ நிவர்த்தி தருவ. ஆனால் என் பாரத்தை உன்கிட்ட இறக்கி வைக்கிறேங்கிற எண்ணத்தோட கோயிலுக்கு வரவங்க ஏராளம். அந்த இடத்துல நம்மளுடைய மற்ற வார்த்தைகள் அவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். நம்ம ஒருத்தர்கிட்ட போய் நம்ம மனக்குறைய சொல்கிற போகிற போது இன்னொருத்தவங்க வந்து நம்மள்கிட்ட பேசிகிட்டு இருந்தாங்க, இன்னொருத்தவங்க நம்ம யாரோ ஒருத்தவங்ககிட்ட போய் சொல்ல போகிறோம் மன வருத்தத்தை, இன்னொருத்தவங்க வந்துட்டு நம்மளை பேச விடாமல் அவங்க வந்து கதை பேசிகிட்டு இருந்தாங்க அப்படின்னா நீங்கள் அதுக்கப்புறம் அவங்கள்ட்ட போய் நான் வந்து இதைத்தான் சொல்ல வந்தேங்கிறத நீங்கள் சொல்வீங்களா? அந்த நிமிஷம் சொல்ல மாட்டீங்க, நீங்களே பிரிங்க.
மனுஷனாக இருக்கிற நம்மளே அப்படி இருக்கும்போது அவங்க தெய்வத்திட்ட முறையிட வந்திருக்காங்க. தேவையில்லாமல் பேச்சு. உங்களால் வந்துட்டு அதிக நேரம் என்னால் கோயிலில் வந்துட்டு பேசாமல் இருக்க முடியாதுன்னு நினச்சிங்கன்னா, முதல்ல சொன்ன மாதிரி தான் போய் கும்பிட்ற நேரம் ஒரு நிமிஷம் இருந்தாலும் அந்த ஒரு நிமிஷம் இறைவனுக்கும் உங்களுக்குமானதாகத்தான் இருக்க வேண்டுமே தவிர மற்றவர்களிடம் போய் கதை பேசுகிறதுக்கு இல்லை. ஸோ உங்களால் போன முடிஞ்சு சாமி கும்பிட்டுட்டு வெளியே வந்து கூட நீங்கள் வந்து நல்லா எவ்வளோ கதைனாலும் பேசிக்கோங்க. நம்மளால் அடுத்தவங்க கு மனக்குறையை இறக்கி வைக்க வேண்டிய இடத்துல இடைஞ்சலாக நம்மளுடைய வார்த்தைகள் இருக்கக்கூடாதுங்க. இதையும் நீங்கள் மனசில் வச்சுட்டு இனிமேல் கோயிலுக்கு போங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது என்றும் அன்புடன் உங்கள் லக்ஷ்மி.